மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் நடைபெற உள்ளது. அதன் பிறகு ஜூன் மாதம் ஐசிசி T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. இந்த தொடர் முழுவதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்திய அணி ஐசிசி T20 உலகக்கோப்பையை 2007ஆம் ஆண்டு தான் வென்றது. அதன் பிறகு அந்த தொடரில் நாம் பெரிய அளவில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஒரே ஒரு முறை 2014ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் இலங்கையிடம் தோல்வியை தழுவியது. அதன் பிறகு அரையிறுதிச் சுற்றை தாண்ட முடியாமல் தவித்தது இந்தியா. இந்த நிலையில் இந்தியா T20 அணியில் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் திரும்ப இருக்கிறார்கள். இந்த T20 உலகக்கோப்பை தொடர் தான் அவர்களுக்கு கடைசி வாய்ப்பாகும். இந்த தொடருக்கு பிறகு சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் ஓய்வு பெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெறும் test மற்றும் ஒருநாள் போட்டிகளில் கவனம் செலுத்துவதற்காக இருவரும் இந்த முடிவை எடுத்துள்ளனர். T20 உலகக்கோப்பை முடிந்த பிறகு இந்திய அணி எந்த தொடரில் சென்று விளையாடும் என்று ரசிகர்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. அதற்கான விடை தற்போது தெரிய வந்துள்ளது. T20 உலகக்கோப்பை ஜூன் மாதம் 30ஆம் தேதி முடிவடையும் நிலையில் ஜூலை மாதம் இலங்கைக்கு செல்லும் இந்திய அணி 3 ஒருநாள் மற்றும் 3 T20 போட்டிகளில் விளையாடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அந்த தொடருக்கு முன்பாகவே தற்போது பிசிசிஐ ஒரு புதிய தொடரை அறிவித்திருக்கிறது. அதன்படி T20 உலகக்கோப்பை முடிந்த பிறகு இந்திய அணி ஜிம்பாப்வேக்கு சென்று அங்கு 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகிறது. இதில் முதல் T20 July 6ஆம் தேதியும், இரண்டாவது T20 July 7ஆம் தேதியும், மூன்றாவது T20 July 10ஆம் தேதியும், நான்காவது T20 13ஆம் தேதியும், ஐந்தாவது T20 14ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது. இந்த தொடர் அனைத்தும் ஹராரேவில் நடைபெறுகிறது. இதில் ஒரு போட்டி மட்டும் இரவு ஆட்டமாக நடைபெறுகிறது. விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோர் T20யில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு இந்தியா செல்லும் முதல் தொடராக இது பார்க்கப்படுகிறது.